தொப்பையை மட்டும் தனியாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது எவ்வளோ வெயிட்ல இருந்தால் அது வந்து பெஸ்ட்டு சார் அவருக்கு? இப்போ ஒருத்தருக்கு எதனால வெயிட் அதிகமாகுது? இப்போ நடக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் சார்?
ரைட்.
என்னெல்லாம் நடக்கும் நம்ம பாடியில்?
ம்.
ஸோ அந்த ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? அது ஏன் நம்ம செய்யணும்? வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து எப்படியாவது நம்ம வந்து வெயிட்டை குறைக்கணுன்றது நோக்கமாக இருக்கும். வெயிட் வந்து கம்மியாக இருக்கவங்களுக்கு எப்படா வெயிட்டை அதிகப்படுத்துறது அப்படின்றது நோக்கமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஒருத்தர் வந்து எவ்வளோ வெயிட்டில் இருந்தால் அது வந்து பெஸ்ட்டு சார் அவருக்கு?
நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஸ்டீவ், ஒரு அவரோட பாடி வந்து ஒரு வெயிட்டில் இருக்கும்போது அவர் எனர்ஜெட்டிக்காக இருக்காரா, அவர் ஃபோக்க ஒர்க்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுதா, அவரோட திங்கிங் பவர் எப்படி இருக்குது, அவரோட வந்து எமோஷனல் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு அதை எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அவர் உடம்பும் குறைக்கவும் வேணாம், எதுவும் வேணாம். But if he is testing for இது ஏதோ ஒரு மெடிக்கல் டெஸ்ட் போகிறாரு, அங்கே போகும்போது ஏதோ ஒரு பேராமீட்டர் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, நார்மல் ரேஞ்சோட டிஃப்ரென்ஸாக இருந்துச்சுன்னா they have to consult the doctor and get the advice of the doctor. டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்டு அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் இல்லைனா வெயிட் லாஸ் கெயின் பண்ணணும்னா then definitely they have to.
இப்போ ஒருத்தருக்கு எதனால வெயிட் அதிகமாகுது?
ஃபுட்டு வந்து there is a something called energy balance, சரிங்களா? ஃபுட்டு வந்து எவ்வளோ உள்ளே போதோ அவ்வளோ அளவுக்கு கலரிஸ் வந்து ஜென்ரேட் ஆக போகுது உடம்புல. நடக்கும்போது எனர்ஜி வந்து பேர்ன் ஆக போகுது. நம்ம ஃபுட் இன்டேக் அதிகமாக எடுத்துகிட்டு பேர்ன் ஆகிறது கம்மியாக ஆயிடுச்சுன்னா அப்போ தான் வந்து வெயிட்டு கெயின் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஒருத்தருக்கு வந்து வெயிட் அதிகமாக இருந்து திடீர்னு கம்மியாகுதுன்னா அதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கலாம் ஜென்ரலாக?
நிறைய காரணம் இருக்கலாங்க. ஸ்பெசிஃபிக்காக அவங்க உடம்பு மாற்றம் ஏதோ ஆகிட்டுருக்கு. Best is to consult a doctor, do a test and see what is happening in their body and accordingly act on.
எந்த டாக்டரை மீட் பண்ணாலும் அவங்க சொல்கிறது என்னென்னா, அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது நடங்க அப்படின்னு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறாங்க.
Super. ம்
இப்போ நம்ம இந்த சினாரியோவில் ஒரு மூன்று விதமான ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம்.
ஓகே.
ஒருத்தர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ரேஞ்சில் இருக்கார், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கார், அவர் வந்து நடக்கிறதே இல்லைன்னு வச்சுப்போம்.
ம்
அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அதே டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ரேஞ்சில் இருக்கார், அவருக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம்.
ஆ
இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருக்கார், எவ்ரிடே ஜிம்முக்கு போகலைன்னா அவரால் தூங்கவே முடியாது, எவ்ரிடே ஒன் ஹவர் வந்து வாக் பண்ணலைன்னா அவரால் தூங்கவே முடியாது.
ஆ ம்
அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் ஒருத்தர் இருக்கார். இப்போ இந்த மூன்று விதமான ஆட்கள் இருக்காங்க.
சரி.
இப்போ இந்த மூன்று விதமான ஆட்கள் வந்து நடந்தால் அவங்க லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது, ஒருவேளை அவங்க நடக்கவே இல்லைன்னா என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது கூட நம்ம பேசலாம். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி அவர் வந்து நடக்கிறதே கிடையாது, ஆனால் அவர் வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கார். அவர் ஏன் நடக்கணும்? அப்படி ஒருவேளை நடக்கலைன்னா என்னென்ன மாற்றங்கள்லாம் அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இப்போ ஹெல்த்தியாக இருக்கார் இல்லையா? அப்போ வந்து அவர் வந்து ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிகிட்ருக்கார். It need not be walking. அவர் வந்து ஆஃபீஸில் நிறைய மூமெண்ட் பண்ணுறாரா, இல்லை அப்படின்னா ஸ்டேர்கேஸில் வந்து லிஃப்டில் ஏறாமல் ஸ்டேர்கேஸில் நடந்து போயிட்டுருக்காரா, இல்லை அப்படின்னா அவர் கார் எடுக்கிறதுக்கு இல்லைனா பைக் எடுக்கிறதுக்கு வாக் பண்ணிட்டு போகிறாரா, இல்லைன்னா தள்ளி பைக்கை விட்டுட்டு காரை விட்டு நடந்து வர்றாரா, ஏதோ ஒரு மூமெண்ட் நடக்குது அவர் உடம்புல. அவர் உடம்பு வெயிட்டும் ஏறல, கம்மியாகல, ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறாருன்னா there is some movement is happening because is அவரை வந்து பேர்ன் பண்ணுறார். அவரோட எனர்ஜியை வந்து பேர்ன் பண்ணுறாங்க. It's not accumulating as a fat. Our movement இருக்கிறனால ஏதோ விதமாக மூமெண்ட் இருக்குது அவர்கிட்ட. அதனால தான் வந்து is I feel is healthy. But walking நடந்தால் இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாகும். இந்த ஃபார்ம் ஆஃப் ஃபோக்கஸு, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நல்லா will be able to manage, sleep நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஹெல்த்தி டசன்ட் மீன் that உடம்பு வந்து ஒல்லியாக இருக்கிறது ஹெல்த்தி இல்லையா? அவர் மற்றதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்க்கணும்.
ஓவர் வெயிட் ஆகிட்டா நம்மளால தூங்கவே முடியாதுன்னு சொல்றீங்க.
இல்லை, அப்படி சொல்லுங்க, depends on the body. Over weight ஆகி, ஆனால் சில பேருக்கு வந்து based on my coaching with many clients என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அவரால் சில ஆக்டிவிட்டிலாம் பண்ண முடியல, அதனால தூக்கம் கம்மியாக இருக்குது சான்ஸ் இருக்குது. அதனால வந்து மூமெண்ட்டும் கம்மியாக இருக்குது சான்ஸ் இருக்குது.
இப்போ டயபெட்டிக் இருக்கக்கூடிய பர்சன் வந்து அவர் வந்து நடக்கவே இல்லை, நடக்காமே இருக்காரு. ஆனால் டாக்டர் வந்து ஒரு ஒன் ஹவராவது நடங்கன்னு சொல்கிறாரு. பட் அந்த அட்வைஸ் அவர் ஃபாலோ பண்ணலைன்னா அவருக்கு என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு?
கண்டிப்பாக அவரோட பேராமீட்டர்லாம் இன்னும் கொஞ்சம் அதிக ரேஞ்சில் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மற்ற இஷ்யூஸ்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸ்லீப்பு கம்மியாகும், ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாகும், ஃபோக்கஸ் லெவலில் கம்மியாக இருக்க சான்ஸ் இருக்குது. Even it may end up in relationship problem as well. So it's better to go by the doctor advice to do some இது.
இப்போ நடக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் சார்? என்னெல்லாம் நடக்கும் நம்ம பாடியில்?
ஒன்று வந்து கலரி பேர்ன் ஆக போகுது. பேர்ன் ஆகணும்னா யூ அதாவது உங்கள் ஃபேட்டு வந்து அக்குமுலேட் ஆகாமல் இருக்கும், குண்டாகிறது கம்மி பண்ணலாம். அது ஒன்று. இன்னொன்று வந்து ஃபோக்கஸ் அட் ஒர்க், இல்லைனா ஆஃபீஸு, இல்லைனா ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அந்த ஃபோக்கஸ் வந்து அதிகமாக இருக்கு, நிறைய சான்ஸ் இருக்குது. காக்னிட்டிவ் பவர், திங்கிங் எபிலிட்டி அதிகமாக இருக்குது. அவரோட ஃபங்க்ஷன், எல்லா பாடி ஃபங்க்ஷனும் ஆர்கன்ஸு எல்லாமே வந்து கரெக்டாக செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அவர்கிட்ட.
நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது தான் நம்ம பாடிக்கு ஆரோக்கியம்னு சொல்கிறீங்களா?
அது exactly. See, it need not be, அதாவது வாக்கிங் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Any type of movement, it could be ஜிம்மில் போயிட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லைன்னா வீட்டில் உட்காந்து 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 எழும்புறது, இல்லைன்னா சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணால் கூட போதும். ஆனால் வாக்கிங் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். நாங்கள் சொன்ன மாதிரி ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்ட்ரெஸ் லெவலில் வந்து ஈஸ் அவரால் வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும், ஸ்லீப்பு நல்லா ஆகும், ஃபுட் இன்டேக்கும் வந்து ஈஸியாக செமிக்க ஆரம்பிச்சிடும். So that it don't accumulate as fat.
Sir, இப்போ உங்களை மாதிரி வெல்னஸ் கோச்சை வந்து மீட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள், ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் வந்து அட்லீஸ்ட் ஒரு டென் டைம்ஸ் ஆகுது whenever you get time you do it அப்படின்றாங்க. ஸோ அந்த ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ஏன் நம்ம செய்யணும்?
நம்ம உடம்பு வந்து it's not only physical. அதாவது உடம்பு வந்து நம்ம ஃபிசிக்கல் ஒண்டி கிடையாது, மென்டல் அண்ட் எமோஷனல் ஆஸ்பெக்டும் இருக்குது அதில். அப்போது வந்து ஒரு ப்ரீத்திங் பண்ணும்போது சும்மா நம்ம சிம்பிளாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி விட்டாவே you feel the relaxation, you feel அந்த காம்னஸ் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அந்த காம்னஸ் வந்த உடனே என்ன ஆகும்னா you will உங்கள் ஒர்க்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும், ஃபோக்கஸ் அட் ஒர்க் இம்ப்ரூவ் ஆகும். Emotional thing, for example one of my client இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லேயே வந்து எமோஷ்னலும் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்லியர் வந்து ரொம்ப வீட்டில் கத்திகிட்டே இருப்பாங்க, இது பண்ணோன்னே அப்படியே கம்மியாகி நார்மலாகிடுச்சு. பிஸ்னஸ் பண்ணுறதும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு நல்ல ஜோக்குக்கு சிரிக்கிற மாதிரி நம்ம ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறது நம்ம உடல் உறுப்புகளை பொறுத்தவரையில இல்லை?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக வேணும். ஏன்னா அந்த ஃப்ரீக்வன்சி நம்ம நார்மலாக பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, கொஞ்சம் இன்டரப்ட் பண்ணோன்னே அந்த காம்னஸ் நம்மக்கிட்ட வந்துடுது.
சார், இந்த WeightLossJourney யில் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறுகள்னா என்ன சார் ஜென்ரலாக?
நிறைய பேர் தவறுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் போயிடுறாங்க. ஒன்று ஒன்றும் பண்ண மாட்றாங்க, இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பிடாம இருக்காங்க, ஓவர் ஃபாஸ்டிங் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஜிம்மில் போயிட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ரொம்ப ரிகரஸ் எக்ஸசைஸாக பண்ணுறாங்க. அது பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் டூரேஷன் பண்ண பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களால பண்ண முடியல. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரும், டைம் இருக்காது, ஏதோ ஒன்று வந்தோடனே ஸ்டாப் பண்ணிடும்.
சார், இப்போ வந்து ஹெல்த்தியாக ஒருத்தர் இருக்கார், பட் ஆனால் அவருடைய தொப்பைன்றது அதிகமாக இருக்குது, அவர் வந்து அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறாரு, ஜென்ரலாக வீட்லேயும் கூட அவருடைய தொப்பையை பற்றி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்றப்ப எப்படியாவது தொப்பையை மட்டும் தனியாக குறைக்கணும்னு அவர் முயற்சி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த மாதிரியான கிளைண்ட் உங்கள்கிட்ட வரும்போது ஜென்ரிக்காக எந்த டாக்டரையும் அவங்க போய் மீட் பண்ணுற போதோ இல்லை ஒரு வெல்னஸ் கோச்சை மீட் பண்ணி எல்லாமே எனக்கு ஸ்ட்ரக்சர் வைஸ் நல்லா இருக்குது, பட் என்னுடைய தொப்பை வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது, அதை எப்படியாவது குறைக்கணும், அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்குது அப்படின்னு வர்றாங்கன்னா தொப்பையை மட்டும் தனியாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தொப்பையை வண்டி ஒரு ஏரியாவில் ஃபேட்டை கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, எக்ஸப்ட் மேபி சர்ஜரி. அது I will leave to the doctor. பாடிக்கு தான் தெரியும் நம்ம என்ன சாப்பிட்றோமோ, என்ன மூவ்மெண்ட் பண்ணுறோமோ, எப்படி தூங்குறோம், எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்ணுறோமோ, எப்படி நம்ம மைண்டை காமாக வச்சுருக்கோமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் body will distribute the fat. ஃபேட்டை வந்து வெளியில் ஒண்டி கம்மியாகணும்னா அதுக்கு ஒண்டி ஃபோக்கஸ் பண்ணி கம்மி நேச்சுரலாக பண்ண முடியாது.
Thank you sir, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது இந்த வீடியோ. நிறைய டாபிக்ஸில் இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம பேசுவோம். Thank you.
Thank you so much for Steve for invite பண்ணி பேச வச்சதுக்கு. I think it was useful. Thank you so much.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.